கைஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை பார்க்க போகிறோம். கூடயே வாங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னடா திருவண்ணாமலை இப்படி தான் இருந்துச்சுன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டிஸில் திருவண்ணாமலை இப்படி தான் குண்டும் குழியுமா இருந்துச்சு. அதை நம்ம இந்த மேப்பில் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என்ன ஒன் சைடு ரோடு போட்டுருக்கானுங்க, இன்னொரு சைடு போட்டிருந்தா போகிற ஈஸியாக இருந்திருக்குல்ல. யாரா அவனுக்கு கோமாளி இருப்பானுக்குள்ள, கோமாளி கவர்மெண்ட்ஸ் அப்போ இருந்தவங்க, சாரி இப்போ இருக்கவங்கள அப்போ இருந்தவங்க நான் சொல்கிறேன். ஏன்னா நைன்டிஸ் ஃபார்ட்டிஸ், அதனால் நான் அப்போ தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் யாரும் இப்போ நினச்சக்கூடாது. பஸ் வேறு மேடாற மாட்டேங்குது. ஏறு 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 மேலே ஏன் நிற்கிற ஏறு, அப்படியே தான் அப்படி தான் அப்படி தான் அப்படி தான் அப்படி தான் ஏறு, அப்படியே ஏறிடு. மறுபடியும் நிற்கக்கூடாது, நின்ற மட்டும் கூடாது. இவனு யாரா நிற்கிறானுங்க முன்னாடி? டேய் ஏன்டா வாதிக்கிறீங்க, எனக்குன்னே வருவீங்களா? இந்த பஸ்காரன் ஏன் நிற்கிறான்? ம் வேறு வழி இல்லை, சைடில் இறங்கி போய் முட்டி தூக்கிட்டு போ, என்ன பண்ணுறது? சரி சைடில் இறங்குவோம், இவனு ஆக மாட்டானுங்க, நம்மளாவது போவோம். என்ன பண்ணுறது, என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாமே நம்ம தலையெழுத்து. இந்த பஸ்காரன் ஏன் நிற்கிறான்? உனக்கு என்னடா பிரச்சனை? முன்னாடி யாரும் இல்லையோ, நீ முட்டி நிற்கிறியா? பாடுறா டேய், உன்னால் எவ்வளோ பெரிய டிராஃபிக்னு பின்னாடி. அதுக்காக நான் உன்னை காப்பாற்ற நினைக்காத, நான் பாட்டுக்கு கிளம்புறேன், நீ வந்தால் வராட்டி போவோம், எனக்கு என்ன, நான் பாட்டுக்கு போகிறேன். மேடு குழி மேடு குழி இப்படி தான் இருக்குது. இது நைன்டிஸ் ஃபார்ட்டிஸில் இப்படி தான் இருந்துச்சுங்களாமா, குண்டும் குழியுமா. அதான் நம்ம மேப்பில் கொண்டு வந்திருக்கோம் கேமுக்குள்ளே, சரிங்களா? இன்னொன்று, இந்த மாதிரி நிறைய மேப்ஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய மேப்ஸ் வந்து உள்ளே கொண்டு வருவோம். நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க, அதுவும் பார்க்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஒரு அடியை போட்டாச்சு. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவனையும் வேறு வழியில் ரிவேர்ஸ் வந்து இடித்து தூக்கிட்டு போக வேண்டியதான். இடித்து தூக்குறேன் பாரு இப்போ, அவ்வளோதான், போட பின்னாடி, அவ்வளோதான். இப்போ நில்லு, நீ பொழுது வரைக்கும் இல்லை, நாளைக்கு கூட நில்லு, எந்த பிரச்சனையும் இல்லை, ரோட்டு நிற்காத, போக வேண்டாமா? பஸ்ஸு வேறு இறக்கத்தில் போகுது, சருபுரு சருபுன்னு போகுது பாருங்க. நானே பிரேக் போட்டு தான் போகிறேன். ஏன்னா நான் அந்த எக்ஸ்போர்ட் டிரைவரில், சாரி எக்ஸ்பர்ட் டிரைவர்லாம் கிடையாது. நான் ஏதோ சும்மா ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் இவ்வளோ பெரிய இதில் ஓட்ட வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. அதனால் என்ன பண்ணுறது, போக வேண்டியது தான். இப்படி ஏதோ ஒன்று போகிறது நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஓட்டி எப்படியோ போய் சேர்ந்துட வேண்டியது தான். என்ன பண்ணுறது, போய் இடி மறுபடியும் ஒரு இடி, டமில் டிமில் டமால் டுமில் அப்படின்னு போயிட்டுருக்கேன். எப்போ வந் எப்போ வந்து பஸ்ஸு டமால் டுமிலாக போகும்னு தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சரி நம்ம அப்படியே போவோம், டிராஃபிக் இல்லை, எப்படியா இருந்தால் சீக்கிரம் போயிடலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. கடவுள் தான் காப்பாற்றணும், கடவுளை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். அந்த கடவுளை தான் நம்ம காப்பாற்றணும். இன்னொரு ரோடே போட்டு, இன்னொரு பக்கம் ரோடே போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கும் போகிறதுக்கு. அந்த ரோடு இல்லாமல் போச்சு. So sad. சரி பரவாயில்ல, நம்ம போவோம். டுமு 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 டுமுட்டு போயிட்டுருக்கோம். எதுவும் குறுக்க யாரும் வரல, இப்போ வரைக்கும் யாரும் வரல. இதே மாதிரி யாரும் வரக்கூடாது குறுக்க. யாரும் வராமல் இருந்தால் நம்ம சீக்கிரம் போயிடலாம். யாரும் குறுக்க வந்துடாதீங்கடா, நான் சீக்கிரம் போகணும், அதனால தான். யாரும் குறுக்க வந்துடாதீங்க, நான் சீக்கிரமாக போகணும். ஏன் லைனாக போயிட்டுருக்கான்னு நடக்குது. ஏன்டா நீங்களே ஒரு ஆள் ஒரு ஆள் முந்திட்டு போக மாட்டீங்களாடா? கீழே இறங்கி முந்திட்டு போங்களேடா, ரோட்லேயே தான் போவீங்களா? என்னை மேலே இறங்க மாட்டீங்களோ? நான் பார்த்தியா எப்படி இறங்கிட்டேன்னு. உங்களுக்கு பின்னாடி வந்து நான் எப்போ போய் சேர்றது? நான் இப்படியெல்லாம் விட்டு ஆட்டினா தான் உங்களை முந்திட்டு போக முடியும். நீங்களும் விட்டு ஆட்டினீங்க முந்திட்டு போயிடலாம் எல்லாத்தையுமே. என்ன பண்ணுறது? அதனால் நாம் இப்படி போவோம்.
ஏய் இங்கேயுமா ஒருத்தன் முன்னாடி ஒருத்தன் போகாதீங்கடா, போக முடியாது சீக்கிரம். இந்த மாதிரி வந்து குண்டும் குழியுமான ரோடு இருந்தால் பரவாயில்ல, இறங்கி முந்திட்டு போகணும், அப்போ தான் முந்த முடியும். சும்மா ஒருத்தன் முன்னாடி ஒருத்தன் போயிட்டே இருந்தால் எப்படி போய் சேர்றது சீக்கிரம்? நான் இப்படி இறங்கிட்டேன் பார்த்தியா? இறங்கினா தான் உங்களை முந்த முடியும், இல்லைன்னா உங்களை மாதிரி நானும் பின்னாடியே வர்றதா? உங்க பின்னாடி வந்து நான் எப்போ முந்துறது? ஸோ அதனால் நான் இறங்கிட்டேன். ஆனாலும் முந்த முடியல, என்ன பண்ணுறது, ரோடு அந்த மாதிரி இருக்குது, மேடு அப்படி இருக்குது. இப்போ முந்திரம் பாருடா டேய், கொஞ்ச நேரத்தில் முந்தி காமிக்கிறேன்டா உங்களை. முன்னாடி போயிட்டீங்களா? சரி விடு, இங்கே தானே போகிறீங்க, என்ன எவ்வளோ தூரம் இருக்குது, உங்க முந்தான் விட்டுறான்னு பாரு எப்படி முந்தி காமிக்கிறேன்னு. அந்த மேடு இருக்குது பார்த்தியா, அங்கே நான் உன்னை முந்தி காமிக்கிறேன்டா. உன்னையும் உனக்கு முன்னாடி போகிற பஸ்காரன் ரெண்டு பேரையும் முந்தி காமிக்கிறேன். பச்சை பஸ்ஸுக்கு பின்னாடி நான் போய் காமிக்கிறேன் பாரு, இங்கே பார்க்குறியா? இப்போ பாரு, இப்போ பாருடா எப்படி எப்படி இறங்கிட்டேன் பார்த்தியா? இப்போவும் முந்தலையா? ஓ my God, என்னது இது? இவனுக்கு முன்னாடி போனதும் போக மாட்டானு. அங்கே முந்தி காமிக்கிறேன்டா. அடுத்த வளைவில் அடுத்த வளைவில் நான் உன்னை முந்துறேன்டா. வேணா பாடுற, எழுதி வச்சுக்கடா. அடுத்த வளைவில் நான் உன்னை முந்துறேன் பாரு. ஏய் முந்திட்டேன் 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 பார்த்தியா? நான் முந்திட்டேன் நான் முந்திட்டேன் பார்த்தியா உன்னைய? அவ்வளோ அதான்டா நான் சொன்ன மாதிரி முந்திட்டேன் பார்த்தியா? அப்படியே போயிட வேண்டியதான். அந்த பச்சை கலர் பஸ்ஸையும் முன்னாடி பொண்ணு முந்தினா தான் நம்ம சீக்கிரம் போக முடியும். ஏன்னா இவனுக்கு போகிற மாதிரி தெரியல, சும்மா உருட்டு உருட்டுன்னு உருட்டு தள்ளிட்டு இருக்கானு வீணாக போவானுங்க. நாம போகிறது. ஸோ நம்ம வந்து மண்ணு திருப்பி அதே மாதிரி வந்து மண்ணுக்குள்ளேயே போக வேண்டியது தான். சைடு ஓட்டு, அவ்வளோதான் அவ்வளோதாங்க, சைடு ஓட்ட வேண்டியதான். சைடு ஓடலன்னா சல்லுன்னு இறக்கு வருது, விட்ட கண்ட்ரோல் மாதிரி மீறி இருக்குது பஸ்ஸு. ம் என்ன தான் பண்ணுறதாமோ. அவ்வளோதாங்க, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. ஏய் இடிக்காதடா. அவ்வளோதாங்க வந்துச்சுங்க. இங்கே சைடு ஓட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான், போடு சைடு போடு, போட்டாச்சு, போடா பின்னாடி. ஆ அவ்வளோதாங்க. இது வந்து இங்கே மலை மேலே இருக்கிற பஸ் ஸ்டாண்டாக இருக்குது, பார்த்துங்க எல்லாருமே. நம்ம அப்படியே இறங்கலாம் பொறுமையாக பொறுமையாக இறங்குவோம். ஏன்னா மழை வந்து சர்ருன்னு இருக்குது சறுக்கும். அதனால் டேய் இடிக்காதடா டேய், நம்மள்ட்ட தள்ளி விட்டாங்க அவன் வீணாக போனவன். ஏன்டா பிடிக்கிற? இறக்கம் பாருங்க சர்ருன்னு இருக்குது. இன்னும் ஒரு வண்டி இங்கே காணோம், அந்த வண்டியில் எங்கே போச்சு? நம்ம தான் இருக்கிறோம் இங்கே. எங்கடா அவன் திடீர்னு மறைஞ்சிட்டானே எல்லாருமே, எங்கே போயிருப்பானுங்க? சரி ரைட்டு, மறந்தா மறைஞ்சிட்டு போகிறானுங்க. நாம் வந்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம், ஓகேவா? அவனை மறந்தா மறைஞ்சிட்டு போகிறானுங்க. ஏன்னா சுற்றிட்டு இருக்கிற? நம்ம இங்கே வந்து உள்ளே போய்க்கலாம். அப்போ தான் கோயில் இருக்கும். அங்கே தெரியுது பாருங்க கோயில், அதுதான் கோயில். நம்ம வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்ப்போம். அவ்வளோதான், இங்கே பார்க் பண்ணிடுவோம் வண்டியை. ரைட், நம்ம இறங்கி உள்ளே போய் பார்த்துட வேண்டியதுதான். கூடயே வாங்க, எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, சீக்கிரம் போடா டேய்.
சீக்கிரம் போய் பார்க்கலாம். கூடயே வாங்க, கூடயே வாங்க, சீக்கிரம் போய் பார்க்கலாம். கூடயே வாங்க, கூடயே வாங்க. ஆ அவ்வளோதாங்க, வந்தாச்சு கோயிலுக்கு. இது அங்கே பாருங்கள், ஏதோ எல்லோவாக தெரியுதா? அங்கே தான் வந்து தீபம் பற்ற வச்சுருக்காங்க. எரியுது பார்த்தீங்களா? அதுதான் அந்த இடம். அதான் வந்து தீபம் பற்ற வைக்கிற இடம். சரி, நம்ம வெளியே போய் பார்ப்போம். இருங்க, இன்னும் கிட்ட கொண்டு போய் காமிக்கிறேன். அதனால் கொஞ்சம் வெளியே போய்க்கலாம். வெளியே போனால் தான் இன்னும் வந்து கிட்ட போய் பார்க்க முடியும். அதனால் வெளியே போய் காமிக்கிறேன். இதான் வந்தாச்சு பாருங்கள். அந்த இடத்துல மட்டும் மஞ்சளாக தெரியுது பாருங்கள். அதான் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது இப்போ. ஆனால் மழையும் பெய்யுது.